Trust when you lose your health, June 26, 2025. உங்கள் உடல் நலத்தை இழக்கும் போதும் தேவனை நம்புங்கள். இந்த கதையை சொல்லக்கூடியவங்க நான்சி டிமாஸ் வால்கமுத் தான் அந்த கதையை ஷேர் பண்ணியிருக்காங்க. என் அன்பான நண்பர்களே, லீ ராய், கிம்பர்லி வாக்னர் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இடத்துக்கு பிரயாணப்பட்டு போனாங்க. ரெண்டு பேரும் கணவன் மனைவி ஜோடியாக அவங்க ஒரு இடத்துக்கு பிரயாணம் செய்து கொண்டிருந்தாங்க. அப்படி பிரயாணம் செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த லீராய் திடீர்னு பார்த்தீங்கன்னா சரிஞ்சு விழுந்துட்டாங்க. அதுல ஒரு கால் அவங்களுக்கு முற்றிலுமாக செயலிழந்துட்டு பேரலைஸ் ஆயிட்டு ஒரு லெக்ல. அதுக்கப்புறம் அவங்களுடைய இடுப்புக்கு கீழேயும் பார்ஷியலா ஒரு பகுதி செயலிழந்தது. அடுத்த சில ஆண்டுகள்ல அவங்க அப்படியே தான் இருந்தாங்க. பதிலளிக்கப்படாத கேள்விகளும் பலவீனப்படுத்தும் வலியும் தான் அவங்களுடைய வாழ்க்கை முறையாகவே மாறிடுச்சு. இந்த ஜோடிக்கு ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையை வாழ்வதே ஒரு சவாலாக இருந்தது. ஆனால் அவர்கள் தேவனின் நன்மையில் உறுதியாக நம்பிக்கையுடன் இருப்பதை நான் பார்த்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அந்த வாழ்க்கையை குறித்து நான்சி சொல்றாங்க. தேவன் நம் வாழ்க்கையில் எழுதும் நம் கதை நாம் உட்கார்ந்து எழுதக்கூடிய கதையை விட மிகவும் வித்தியாசமானதாக தோன்றலாம். ஆனால் தேவனின் நோக்கம் நல்லது. அவர் சர்வ ஞானி, அவர் மிகுந்த அன்பு நிறைந்தவர். ஒரு காலகட்டத்தில் நீங்களோ அல்லது நீங்கள் நேசிக்கும் ஒருவரோ உடல் நல குறைவுகளை எதிர்கொள்ள நேரிடலாம். நீங்கள் இந்த மாதிரி பிரச்சனையை ஏற்கனவே சந்தித்து இருக்கவில்லை என்றால் அந்த தேவனோட திட்டம் அது நன்மைக்காக தான் இருக்கும் என்று சொல்லி அவர் மேல ஒரு முழுமையான ஒரு நம்பிக்கையை வையுங்க, நம்புங்க, அவரை முழுமையாக நம்புங்க. அந்த ஒருவேளை அந்த மாதிரி ஒரு நாள் வர்ற வரைக்கும் அவர் மேல நம்பிக்கையை வைக்கிறதுக்காக நீங்க காத்திருக்க வேண்டாம். அதற்கு முன்பதாகவே அவர் மேல உறுதியான நம்பிக்கையோட கூட இருங்க. அவர் உங்கள் வாழ்க்கையில செய்யற திட்டங்கள், அவர் செய்யற அவருடைய பிளான்ஸ் எல்லாம் நன்மைக்காக தான் இருக்கும் அப்படிங்கிறத உறுதியா நம்புங்க. இப்போ கூட நம்ம ஒரு சின்ன ஜெபம் செய்யலாமா? நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, நாங்கள் படித்த இந்த கேட்ட அந்த கதையின் மூலமாக அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த அந்த காரியத்தின் மூலமாக கூட அவங்க வந்து ஆண்டு மேல இருந்த நம்பிக்கையை, தேவன் மேல இருந்த நம்பிக்கையை அவங்க விடல, உறுதியா அவங்கள வந்து நம்பிக்கையோட இருந்தாங்க, விசுவாசத்தோட இருந்தாங்கன்னு பாக்குறோம். அதே போல எங்களுடைய சூழ்நிலைகளும் ஒருவேளை நெகட்டிவா இருந்தா கூட, பதிலளிக்கப்படாத நிறைய கேள்விகள் எங்களுடைய வாழ்க்கையில இருந்தா கூட அவங்க முழுமையா நம்பவும், உங்களுடைய திட்டத்தை நாங்கள் நம்பவும், அது எங்களுடைய வாழ்க்கைக்கு நன்மையாக தான் இருக்கும் என்று சொல்லி முழுவதுமாக உம்மை விசுவாசிக்க நம்ப எங்களுக்கு கிருபையை கொடுங்க. இயேசுவின் மூலமே ஜெபக்கேளும் நல்ல பிதாவே, ஆமென். இந்த குறுஞ்செய்தியை கேட்டதற்காக உங்களுக்கு நன்றி சொல்றேன். இது நான்சி டிமாஸ் வால்கமுத் என்பவருடைய இயேசுவை தேடி என்ற ப்ரோக்ராமிலிருந்து எடுக்கப்பட்டது. Thank you. God bless you.